போன வீடியோல அஃறிணை ஒருமை பன்மை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இந்த வீடியோல உயர்திணை ஒருமை பன்மை. ஒரு தொடரானது உயர்திணையில அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த தொடர்ல இருக்கக்கூடிய ஒருமை பன்மையை எப்படி கண்டறிவது, அதை பத்தி பார்க்கலாம். ஒரு தொடர் ஒருமையில ஆரம்பிச்சுன்னா அதோட முடிவும் ஒருமையில தான் முடியணும். ஒரு தொடர் பன்மையில ஆரம்பிச்சதுன்னா அதோட முடிவும் பன்மையில தான் இருக்கணும் இல்லைங்களா? இப்ப உயர்திணைக்குரிய ஒருமை அப்படின்னா என்னென்ன அப்படின்னா ஆண் பாலும் பெண் பாலும், ஓகேங்களா? ஆண் பாலும் பெண் பாலும் இது இரண்டும் என்னது உயர்திணையில ஒருமைக்குரிய இது தொடர்கள், ஓகேவா? ஒரு தொடர் வந்து ஆண் பால்ல ஆரம்பிச்சது அப்படின்னா, ஓகேங்களா? இப்ப கண்ணன் புத்தகம் படித்தான், கண்ணன் புத்தகம் படித்தான். கண்ணன் அப்படிங்கிறது என்னது? ஒரு ஆண் பால் இல்லைங்களா? அப்போ ஒரு ஆண் பால்ல ஒரு தொடர் ஆரம்பிச்சது அப்படின்னா அதோட முடிவானது படித்தான், ஆண் இருக்கு இல்லைங்களா? ஆண் அன் ஓகேங்களா? இதில் தான் முடியும். இதே ஒரு தொடர் பெண் பால்ல ஆரம்பிச்சது அப்படின்னா இப்ப கண்ணகி ஓடி வந்தாள், கண்ணகி ஓடி வந்தாள், வந்தாள், ஓகேங்களா? அப்ப கண்ணகி அப்படிங்கிறது என்னது? பெண்பால். அப்ப பெண்பால்ல ஆரம்பிச்சது அப்படின்னா எதுல முடியணும்னு சொன்னேன்? வந்தாள், ஆள்ல முடியணும், சரிங்களா? அப்ப இது இரண்டும் என்னது? ஒருமைக்குரியது, ஓகேங்களா? உயர்திணை ஒருமையில வரக்கூடிய உயர்திணை ஒருமைக்குரியது இதுதான், ஓகேங்களா? இப்போ உயர்திணை பன்மை, ஓகேங்களா? உயர்திணை பன்மை அப்படின்னா மக்கள், ஓகேங்களா? இப்ப நாம தான் மக்கள் கூட்டமாக சென்றனர், மக்கள் கூட்டமாக சென்றனர். மக்கள் அப்படிங்கிறது என்னது? பலர்பால். ஏன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட இருக்கக்கூடிய நபர்களை குறிக்குது இல்லையா மக்கள் அப்படிங்கும்போது அது வந்து பலர்பால். அப்ப பலர்பால்ல ஒரு தொடர் ஆரம்பிச்சது அப்படின்னா எப்படி முடியணும்? அர், ஆர், ஆர்கள், இப்படிதான் முடியணும், ஓகேங்களா? இப்ப பாரு, மக்கள் கூட்டமாக சென்றனர், சென்றனர், அர் அப்படிங்கிறதுல முடியுதா? இப்ப இந்த மூணு இல்லாம இன்னொன்னு இருக்கு. என்ன அப்படின்னா அது வந்து மதிப்பு பன்மை. இந்த மதிப்பு பன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க வந்து நம்ம மரியாதையோட சொல்றது, ஓகேங்களா? இப்ப மருத்துவர் அப்படின்னு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மருத்துவர் அப்படிங்கும் போது அது ஒரு நபரை தான் குறிக்குது, ஓகேங்களா? அப்ப அது ஒருமையா சார் அப்படின்னா அது ஒருமையில வராது, அது பன்மையில வரும். அதுதான் மதிப்பு பன்மை, ஓகேங்களா? அப்போ ஒருத்தங்களை மரியாதையோட சொல்றது, ஓகேங்களா? அப்ப பாரு, மருத்துவர், மருத்துவர் வந்தான் அப்படின்னு நான் சொல்லுவோம். மருத்துவர் வந்தான் அப்படின்னா அது ஒரு மரியாதையா இருக்கா? இல்ல இல்ல. அப்ப மருத்துவர் வந்தார் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு மரியாதை இருக்குல்ல. அப்ப வந்தார் அப்படிங்கும்போது என்னது? அது பலர்பால், ஓகேங்களா? பன்மைக்குரிய விகுதியில வருது இல்லைங்களா? அப்படிங்கும்போது மருத்துவர், இந்த மாதிரி ஒருத்தங்களை மரியாதையோட சொல்லும் போது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து இந்த ஆர் ஆர் அப்படிங்கிற ஒரு விகுதி வந்து பயன்படுத்தணும், ஓகேங்களா? அதுல போய் நீங்க ஆன் அன் அந்த விதியை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது மதிப்பு பன்மை. நல்லா.